அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பினாவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. பத்மு தீவினிலே பக்தனை தேற்றினீரே. பத்மு தீவினிலே பக்தனை தேற்றினீரே. என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே
எல்லாரும் பாடுவோம்.
இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இயேசுவே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இந்த வேளையிலே. எங்கள் ஆத்மதாகம் தீர்க்கவா
இந்த
வேளையிலே. அசைவாரும்
ஆவியா
ஆனவரே, அன்பின்
ஷபரலபதரனமா.
இப்போ
Glory to God. Glory.
இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
Amen. தேவ பிரசன்னத்திலே நம்மை தாழ்த்தி படைப்போம். கொஞ்சம் மானிட்டர் கொஞ்சம், மானிட்டர் கொஞ்சம்.
நல்ல ஒரு பழைய பாடலை பாடி தொடர்ந்து பாஸ்டர் ஜான் பால் சில பாடல்களிலே நம்மை நடத்தி ஆராதனை நடத்துவார்கள். ஜெப சிந்தையோடு இருப்போம். அந்நிய சத்தங்களுக்கு நம்மை விட்டு கொடுக்காதபடி கர்த்தருடைய பிரசன்னம் இங்கே இருக்கும்படியாக ஜெபத்தோடு இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தந்தானை துதிப்போமே, திருச்சபையோரை கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. இந்த பாடலை பாடுவோம். இதை தொடர்ந்து ஒன்றிரண்டு வார்த்தைகளை நான் பேசி பாஸ்டர் ஜான் பால் நம்மை ஆராதனையிலே நடத்துவார்கள்.
தந்தானை துதிப்போமே திருசபையாரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே.
விந்தாயாய் நாமக்க நந்த நந்த மானவில்ல கரியதோ நன்மை மிக மிக.
விந்தையாய் நமக்காய் கரியதோ நன்மை மிக விந்தையாய் நமக்காய் நந்த நந்தமானவில்ல கரியதோ நன்மை மிக மிக தந்தா
தானை துதிப்போமே சபையோரே கவி பாடி பாடி
சபையோரே கவி பாடி தந்தானை துதிப்போமே.
ஒய்யாரத்து சியோனே நீயோமை
களித்து
கூர்ந்து
பொய்யாக சீயோனே ஐயன் இயேசு கையை கூப்பி
பாருங்க, அவங்க மைக்
ஐயன்
கொடுங்க
தந்தானை துதிப்போமே திருசபையோரே கவி பாடி பாடி கண்ணார கலித்தாயே நன்மை காட்சியை கண்டு ருசித்து புஷித்து கண்ணார கலித்தாயே.
ஆட்சியே என்ன கடங்காத எத்தனையோ
என்ன கடங்காத எத்தனையோ நன்மை
உன்மேல் சோனாமாரி போல் பெய்துமே. என்னோ காத எத்தனையோ நன்மை இன்னும்
நானே துதிப்போமே.
இரு சபையோரே கவி பாடி பாடி போமே.
கவி பாடி பாடி
சுத்தாங்கத்து நற்சபையே உன்னை
முத்தாக கொள்ளவே அலைந்து திரிந்து சுத்தாங்கத்து சபையே.
சத்து குலைந்த உன்னை சக்தியாக்க ரத்தத்தை சிந்தி எடுத்து வரம் சத்து குலைந்த உன்னை சக்தியாக்க ஈரோ சபையோரே கவி பாடி தந்தாரை துதிப்போமே.
குலைந்துனை சக்தி ரத்தத்தை சிந்தி உயிர்
தூரம் திரிந்த சீயோனே உன்னை தூக்கி எடுத்து
இந்த சீயோனே தூக்கி எடுத்து கரத்தில் ஏந்தி இந்த சீயோனே ஆரங்கள் பூட்டி அலங்கரித்து உன் அத்தன் மணவாட்டி ஆக்கினதும் என்னை நானே துதிப்போமே.
ஈரோ சபையோரே கவி பாடி தானே துதிப்போமே.
பாடி
மங்காத உன் மணவாளன் இயேசுதனை வாழ்த்தி வாழ்த்தி பணிந்திடும். மங்காத உன் மணவாளன் இயேசு வாழ்த்தி வாழ்த்தி ஏத்தி பணிந்திடும் துதிப்போமே. தீரோ சபையோரே
கவி பாடி பாடி
பாடி தந்தானே துதிப்போமே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலும் தேவனுடைய தாசன் நம்மோடு இருப்பது மிகுந்த சந்தோஷம். அடுத்த ஒரு சில நிமிடங்கள் நல்ல கர்த்தரை ஆராதிக்க நம்மை வழி நடத்த போகிறார். அவருடைய ஆராதனைகளை நான் கேட்டிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாஸ்டர் சைமன், கேர்லின், காசி இன்றைக்கு நம்மோடு இல்லை. அவர்கள் சிங்கப்பூர், மலேசியாவிலே விடுமுறைக்காக சென்றிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. யார் யார் நடத்துகிறார்கள் என்பது அல்ல, கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா இல்லையா? பெனி பெனி, கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா இல்லையா என்பதுதான் காரியம். சிலர் ஊர்களுக்கு சென்றிருக்கிறார், சிலர் விடுமுறைக்காக ஊர்களுக்கு குடும்பமாக விசேஷமாய் தென் மாவட்டங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அந்நிய சத்தங்களை கர்த்தர் அமர்த்த வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்து நம் மத்தியிலே தம்முடைய மகிமையையும் பிரசன்னத்தை விளங்க பண்ணுவார். அவர் எந்திரிக்க சொன்னால் எந்திரிக்கணும், அவர் கையை அசைக்க சொன்னால் கையை அசைக்கணும். எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு நெருக்கமான நிகழ்ச்சிகள். ஒரு விக்டர் சுவாமிதாஸ் அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். அதை குறித்து பின்னாலே சொல்லுகிறேன். அப்போஸ்தல கிறிஸ்தவ சபையின் மூத்த ஒரு தகப்பனாக சுந்தரத்தோடு இருந்தவர்கள். அவர்களுடைய காரியங்களை முற்றிலுமாய் கவனிக்கக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை என்னுடைய கையில் கொடுத்திருக்கிறார்கள். நாளை மட்டும் அதை கவனித்து முடிக்கணும். இன்றைக்கு இன்னொரு துக்கமான செய்தி பின்னால் சொல்கிறேன். பிரதர் ஐசக் அவர்களுடைய மாமியார் ஒரு 2 மணி நேரங்களுக்கு முன்னாக கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். அவருடைய அடக்க ஆராதனை இன்றைக்கே இருக்கிறது. என்ன செய்ய தெரில. ஜெபிங்க, கர்த்தர் கிருபை தருவார். அது போக இந்த அந்நிய சத்தம் நம்முடைய சபைக்கு முன்னால் கரெக்டாக தோரணம் கட்டிக்கிறாங்க. அது நான் இருந்திருந்தால் நடந்திருக்க விட்டிருக்க மாட்டேன். நான் புதன்கிழமை திருநெல்வேலி போயிட்டு நேற்று இரவு தான் வந்தேன். ஆனால் நீதியின் சூரியன் இங்கே இருக்கிறார். அல்லேலூயா. நான் எந்த மெசேஜும் ஆயத்தப்படுத்தலை இன்னைக்கு. நீர் வந்தால் போதும்னு இருந்து ஜான் பாலே அவர் வந்தால் போதும். அல்லேலூயா. ஜான் பால் என்னெல்லாம் செய்ய சொல்கிறார், அது என் மகன் மாதிரி எல்லாம் செய்து நல்ல கர்த்தரை விடுதலையோடு ஆராதிக்கணும். கூடுமானவரை மூப்பர்கள் எல்லா ஆராதனைகளையும் என் கூட இருக்கணும். எல்லா சூழ்நிலைகளையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இன்றைக்கு செகண்ட் சர்வீஸில் பிரதர் சேகர் வெளிநாட்டில் இருக்கிறார். செகண்ட் சர்வீசஸில் பிரதர் திலீப் அவர்கள் நம்மோடு கூட இருப்பார்கள். நம்ம ஒரே குடும்பம், சூழ்நிலைகளை பாராமல் கர்த்தரை பார்த்து கர்த்தரை ஆராதிப்போம். Over to Pastor John Paul.
Hallelujah. எத்தனை பேர் காலை இவ்வளோ உற்சாகமாக இருக்கீங்க? கரங்களை உயர்த்தி, அப்பா இந்த நாள் வரை எங்களை சுமந்து வந்திருப்பது உம்முடைய கிருபை தான் ஆண்டவரே. நீர் எங்களை நடத்துங்கப்பா, நீர் எங்களை சுமந்து கொள்ளுங்க ஆண்டவரே. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலவெளியில் நம் மத்தியில் மகிமையின் ராஜா பிரவேசித்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. கரங்களை தட்டி நல்லா உற்சாகமாய் அவரை வரவேற்போமா? நல்லவர் அவர், சர்வ வல்லவர், அவர் யுத்தத்தில் வல்லவர். ஆமேன். உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. தெரிந்தவர்களெல்லாம் சேர்ந்து அந்த பாடலை உற்சாகமாய் பாடுவோம். கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்த சுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. கரங்களை அசைத்து ஆராதனை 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 என்றும் உமக்குத்தானே. ஆராதனை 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 உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்த நல்லவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்த பரிசுத்த உள்ளத்தோடு. நீ செய்த நன்மைகள், நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், உமக்கே ஆராதனை. உந்தன் கிருபைகள், உந்தன் கிருபைகள் தாராளம், உமக்கே ஆராதனை. நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், உமக்கே ஆராதனை. உந்தன் கிருபைகள் தாராளம் தாராளம், உமக்கே ஆராதனை. உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடு இயேசுவே, உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே. கரங்களை அசைத்து ஆராதனை ஆராதனை உமக்குத்தானே. ஆராதனை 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 என்றும் உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்த நல்லவரே, ஆவியோடு.
நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. நீர் தந்த ரட்சிப்பு, நீர் தந்த ரட்சிப்பு பெரிதல்லோ பெரிதல்லோ, உமக்கே ஆராதனை. உந்தன் வழிகள், உந்தன் அதிசயம், உமக்கே ஆராதனை. நீ தந்த ரட்சிப்பு பெரிதல்லோ பெரிதல்லோ, உமக்கே ஆராதனை. உந்தன் வழிகள் அதிசயம் அதிசயம், உந்தன் வழிகள் அதிசயம் அதிசயம். மகிமை நிறைந்தவரே, மகிமை நிறை மாட்சிமை உடையவரே, மாட்சிமை உடையவரே. எத்தனை பேர் சொல்ல முடியும் அவரை பார்த்தப்பா? மகிமை நிறைந்தவரே, மாட்சிமை உடையவரே, ஆராதனை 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 என்றும் உமக்குத்தானே. ஆராதனை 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 என்றும் உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்தவரே, ஆவியோடும் நல் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி நல் சுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடு. நீ தரும் இன்பமெல்லாம், நீ தரும் இன்பமெல்லாம் நிரந்தரம் நிரந்தரம், உமக்கே ஆராதனை. உந்தன் வார்த்தைகள் வல்லமை வல்லமை, உமக்கே ஆராதனை. நீ தரும் இன்பமெல்லாம், நீ தரும் இன்பமெல்லாம் உமக்கு ஆராதனை. உந்தன் வார்த்தைகள் வல்லமை வல்ல, உமக்கே ஆராதனை. உண்மை உள்ளவரே, உண்மை உள்ளவரே, எங்கள் துதிக்கு பாத்திரரே, உண்மை உள்ளவரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை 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 என்றும் உமக்குத்தானே. ஆராதனை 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 என்றும் ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் பலவீன நேரங்களில் உந்தன் கிருபை தந்தீரையா. எந்தன் பலவீன உந்தன் கிருபை தந்தீர். எத்தனை பேர் சொல்ல முடியும்? இயேசு ராஜா, இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லை. விசுவாசத்துல சொல்லுவோமா? இயேசு ராஜா பலனானீர், எதற்கும் பயமில்லை. ஆராதனை உமக்கே, உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.